ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்களையெல்லாம் வந்து ஒரு சில இதில் வந்து நான் சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா, ஏன் அப்படியெல்லாம் நீங்கள் வந்து சொல்லாமல் இருக்கணும், சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணங்கள் இருக்கே அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மைதான், நான் யாரையும் வந்து இனிமேலாம் வந்து நம்புகிற மாதிரி கிடையாது, நம்பி நம்ம ஏமாந்தது எல்லாமே போதும். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம அந்த இடத்த வாங்குறதுக்கு பணம் கொடுத்தாச்சு, பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அந்த நேரத்தில் வந்து அதெல்லாம் வந்து இவங்க உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுல நம்ம வந்து யோசிக்கணும் அப்படின்னோடனே, சரி சரி ஓகே, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்ம அவங்களையெல்லாம் வந்து எடுத்துக்கிறோம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளால் எதையுமே வந்து இனிமேல் அந்த நேரத்தில் வந்து சொல்லணுங்கிற அவசியத்தில் தானே நம்ம இருக்கிறோம் அப்படின்னோடனே, சரி ஓகேப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. ஏன்னா நம்ம எந்த விதத்தில் வந்து பாதிக்கப்படுறோங்கிறது நம்ம நினைக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறத தாண்டி எனக்கு வந்து சரியான ஒரு இதில் வந்து கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோன்னே, ஆமாம் ஆமாம் உங்களுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு இதுதான், எனக்கு இதுக்கு மேலே வந்து நான் எதுக்கும் வந்து சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாதுப்பா அப்படின்னோடனே, சரி ஓகே நான் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து சொல்கிறேங்கிறத இது பண்ணுறத காட்டுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறோன்னே, சரி சரி நாங்கள் எதுவும் இது பண்ணலை, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் தான் பார்த்து இது பண்ணிக்கணும், எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்களையெல்லாம் வந்து நான் மாற்றிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி நாங்கள் எல்லாமே இனிமேல் பார்த்துக்குறோம் பண்ணுறோம், உங்களுக்கு எனக்கு இதுக்கு மேலே வந்து ஒன்றும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே நம்மளுக்கு பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களோ என்னமோ, நான் வந்து இனிமேல் வந்து ஒரு இதில் விஷயத்தில் வந்து நம்ம அடுத்தடுத்த இதில் வந்து நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஓகே நாங்கள் வந்து இனிமேல் யாரையும் வந்து நாங்கள் சொல்கிறதுக்கான அவசியம்லாம் நான் வந்து சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் இது பண்ணிக்கிட்டீங்கனாலே வந்து போதும் அப்படின்னோடனே, ஆமாம்மா, அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. ஏன்னா அவங்களால வந்து நம்ம வந்து என்றைக்குமே வந்து நம்ம நம்மளை வந்து மாற்றிக்க முடியும், பண்ண முடியுமே தவிர அவங்கள வந்து நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியக்கூடிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி, இதுக்கு அடுத்தது நீங்கள் எந்த இதுலேயுமே வந்து உங்களுக்கான இதை வந்து நீங்கள் மாற்றிக்கணுங்கிறதெல்லாம் நான் வந்து சொல்லக்கூடியதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு திருப்பியும் அதே மாதிரியே பேசினாங்க. அதுக்கு உடனே நான் சொன்னேன், ஏன் இப்படிலாம் நீங்கள் பேசுகிறீங்க, எதுக்குமே வந்து ஒரு லெவலுங்கிறது இருக்குது, நம்மளால் வந்து எதையுமே வந்து இனிமேல் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி விடுங்க, நாங்கள் வந்து இனிமேல் யாருக்குமே வந்து இனிமேலாம் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கான இதெல்லாம் கிடையாது இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தோன்னே, அடுத்தடுத்த கதையில் வந்து நம்ம யாரையும் வந்து இவங்களுக்கான இதுங்கிறத நம்ம பார்க்கணும் பண்ணணுங்கிறதெல்லாம் நீங்கள் தான் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, சரி ஓகே ஓகே, நீங்கள் ஒன்றும் எதையும் நினச்சி மனசை போட்டு குழப்பிக்காதீங்கப்பா, எதாக இருந்தாலும் நம்மளால் முடியுது அப்படிங்கிறப்ப அதையெல்லாம் நம்ம பொறுத்துக்கிட்டு தான் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, நாங்கள் யாரையும் வந்து.